அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி அஞ்சுக்கறி சோறு தான் பார்க்க போகிறோம். அதாவது தாளிச்சோறு இல்லைன்னா நெய் சோறுன்னு கூட நாங்கள் இதை நாங்கள் சொல்லுவோம். எங்கள் ஊரில் நாங்கள் தாளிச்சோறுன்னு சொல்லுவோம். காரைக்கால் பக்கம் அஞ்சுக்கறி சோறுன்னு சொல்லுவாங்க.
நான் ரைஸ் குக்கரில் தான் நான் இன்றைக்கி சோறு செய்ய போகிறேன். நான் சட்டியை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நெய் சேர்த்துடலாம். நெய் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூட ஆயிலும் சேர்த்துக்கணும். மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் ஒரு நூறு எம்எல் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை படியில் நான் இன்றைக்கி நெய் சோறு செய்கிறேன். பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஸ்டார் இதான் சேர்த்துக்கிறேன். பல்லாரி ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். புதினா மல்லி இதில் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வரணும். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சியும் பூண்டும் ஒரே சமமாக நான் அரைச்சி எடுத்துருக்கேன்.
மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன்.
இஞ்சி பூண்டு நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே பச்சை மிளகா ரெண்டு கீறி சேர்த்துக்கிறேன். தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து கலக்கிட்டு தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒன்றரை கிலோ அரிசியில் நான் நெய் சோறு செய்கிறேன். அதுக்கு மூணு லிட்டரு தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துடலாம். இது ஒரு லிட்ரு. இப்போ ரெண்டாவது லிட்ரு, இன்னும் ஒரு லிட்ரு சேர்க்கணும். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ உப்பு சேர்த்துடலாம். உப்பு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். தண்ணி கொதி வந்தாலும் அரிசியை சேர்த்துடலாம்.
அரிசியை அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் கழுவி நான் ஊற வச்சுருக்கிறேன்.
தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ அரிசியை சேர்த்துடலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அரிசியெல்லாம் சேர்த்துட்டு இப்போ உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நான் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சோறு நல்லா வெந்து வரட்டும். இடையில ரெண்டு தடவை கிண்டி விட்டுக்கோங்க. இந்த பதத்துக்கு வந்ததும் நான் குக்கரில் நான் மாற்றிடுறேன். நீங்கள் அடுப்பில் தான் தம்மு போட போகிறீங்களாக்கா தோசைக்கல்லில் வச்சு தம்மு போட்டுக்கோங்க. தம்மு போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்து நம்ம சோறை திருப்பி போட்டுக்கலாம். இந்த டயத்தில் பசு நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. அதை நான் வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். சோறு நல்லா சாஃப்டாக இருக்குது. இதே அளவோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். கலருக்காக கேரட்டை ஒன்று எடுத்து துருவி அது மேலே இப்படி தூவி விட்டுடலாம். புதினா மல்லி கொஞ்சம், அவ்வளோதாங்க. அஞ்சு கறி சோறு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.